வணக்க மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதா. டிடிவி தினகரனுக்கு 7 தொகுதிகளா? அதிமுக கோட்டையில் மீண்டும் நுழையும் அமமுகவா? ஆடிப்போன ஆளுங்கட்சி. வாங்க வீடியோவை முடிவாக்கலாம். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலானது நெருங்கக்கூடிய இன்னும் 3 காதம் மட்டுமே இருக்கும் நிலையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளெல்லாம் தீவிரமாக செயல்பட்டு வருகிறதா. அந்த வகையில்தான் ஆளும் கட்சி ஆண்ட கட்சி கூட தனது கூட்டணி பேச்சுவார்த்தை மற்றும் தொகுதி பங்கீடென அரசியலிலே மும்பாரமாக செயல்பட்டு வருகிறதா. அந்த வகையில்தான் தமிழகத்தில் வரக்கூடிய இந்த 2026 சட்டமன்ற தேர்தலானது இப்பொழுதே சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதா. அந்த வகையில்தான் அதாவது அதிமுக கூட்டணியில் டிடிவி தினகரன் தலைமையிலான அமமுக இணைவது குறித்தான தகவல் தான் அரசியல் வட்டாரத்திலே ஒரு புதிய பரபரப்பெல்லாம் கிளப்பியிருக்கிறதா. அதாவது அண்மையில் என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகிச் சென்ற டிடிவி தினகரன் மறுபடியும் என்டிஏ கூட்டணியில் சேர்வதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கும் நிலையில்தான் அரசியல் வியூகமெல்லாம் வகுக்கப்பட்டிருக்கிறதா. அதாவது கண்டிப்பாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலானது அதிமுக கூட்டணியில் புதிய கட்சிகள் இணையும் என்று அக்கட்சியின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சமீபத்தில் தெரிவித்திருந்தார். இந்நிலையில்தான் கண்டிப்பாக அமமுகவை கூட்டணியில் சேர்க்க பாஜக டெல்லி தலைமையானதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறதா. அது மட்டுமின்றி டிடிவி தினகரனுடன் பேச்சுவார்த்தையானது பாஜக முற்றிலும் அதற்கான வேலைகளை தொடரப்பட்ட நிலையில்தான் கண்டிப்பாக அமமுக பொதுச்செயலாளர் டிடிவி தினகரன் விரைவில் கண்டிப்பாக அதிமுகவுடன் கூட்டணி வைக்க அதிக வாய்ப்பு இருப்பதாக பேசப்படுகிறதா. அதற்கு எடப்பாடி பழனிசாமி தற்போது சம்மதம் கூட தெரிவித்துள்ளதாகவும் கூறப்படுகிறதாம். குறிப்பாக அதாவது சோளிங்கர், பாபநாசம், ஆண்டிப்பட்டி, சாத்தூர் மற்றும் தாம்பரம் உள்ளிட்ட 7 தொகுதிகளை அமமுகவிற்கு ஒதுக்க அதிமுக முன்முதலாக தகவல் வெளியாகியிருக்கிறதா. அதாவது தென் மாவட்டங்களை பொறுத்தவரை முக்குலத்தேவர் வாக்கு என்பது மிக முக்கியமான வாக்காக பார்க்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்துதான் ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரனை தென் மாவட்டங்களை பொறுத்தவரை அவர்களின் வாக்கு சதவீதம் செல்வாக்கு என்பது மிக அதிக அளவிலே காணப்படக்கூடிய நிலையில்தான் டிடிவி தினகரனை கண்டிப்பாக அதிமுக வேலைகளை டெல்லி தலைமை செய்து கொண்டிருக்கிறதா. இந்த வகையில்தான் அதாவது 7 தொகுதிகள் கண்டிப்பாக அமமுகவிற்கு வழங்கப்படும் என்று அதிமுக தலைமை அறிவித்துள்ளதாம். இந்த கூட்டணி தான் குறித்த இறுதி முடிவுகளும் இன்னும் கண்டிப்பாக ஓரிரு நாட்கள் முறைப்படி அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறதா. அதாவது நீண்ட காலமாக எடப்பாடி பழனிசாமி மற்றும் டிடிவி தினகரனிடையே ஒரு அரசியல் ரீதியான மோதலெல்லாம் நிலவி வந்த நிலையில்தான் தற்பொழுது தேர்தலை முன்னிட்டு இருவருமே ஒரு கையேற்கும் முயற்சி என்பது கண்டிப்பாக முன்வைத்திருப்பதாம் தமிழக அரசியலிலே ஒரு முக்கிய திருப்புமுனையாக பார்க்கப்படுகிறதா. இந்த இணைப்பு கண்டிப்பாக மூலம் தென் மாவட்டங்களில் அதிமுகவின் வாக்கு வங்கி என்பது கண்டிப்பாக வலுப்பெறும் என்றும் ஆளுங்கட்சிக்கு எதிராக ஒரு வலுவான கூட்டணியை அமைக்க அதிமுக திட்டமிட்டிருப்பதாகவும் அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் தங்கள் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். இந்நிலையில்தான் 2026 சட்டமன்ற தேர்தல் கண்டிப்பாக தென் மாவட்டங்களை பொறுத்தவரை அமமுக அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால் கண்டிப்பாக அதிமுக தென் மாவட்டங்களை பொறுத்தவரை வெற்றி நிலைப்பாடு சரியாக இருக்கும் என்பதை அதற்கான வேலைகளை எடப்பாடி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.